இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rava kichadi. 100 ml ஆயிலை கடாயில் நம்ம ஊற்றிடலாம். காஞ்ச மிளகா 5 உடச்சி வச்சுருக்கோம். கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். 3 வெங்காயம் நல்லா கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 தக்காளி அதையும் நம்ம அது கூட போட்டுடலாம். அடுத்து ஒரு 8 பச்சை மிளகாங்க, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, கேரட் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். பீன்ஸ் 100 கிராம் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ 100 கிராம் பட்டாணி, பச்சை பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. தேவையான கல் உப்பு நம்ம போட்டுடலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். 200 கிராம் ரவா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 600 ml தண்ணி ஊற்றிடலாம். இப்போ 200 கிராம் ரவா நம்ம எடுத்து வச்சுருக்கோம், ரோஸ்டட் ரவா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ எப்படி போடுறோம் பாருங்கள். மணல் போல் அப்படியே பொறுமையாக ஒரு கையில் கொட்டிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம போட்டப்போ எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எப்படி கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி கொப்பளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 50 ml நெய் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம் 100 கிராம். இப்போ நம்ம போட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அது மேலே போல் தூவி விட்டுறலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விடுவோம். ரெஸ்ட் விட்டால் தான் அந்த மசாலாலாம் மிங்கிள் ஆகி ஒன்றா வரும்.